சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் முருகனின் புகழ் பாடும் ஒரு பாடல். பன்னிரு கண்ணிருந்தும் பார்க்கவில்லை ஏனோ பாவியின் மனக்குறையை தீர்க்கவில்லை. என்னுடைய பாடலை சூடவில்லை என் இசைக்குன்றன் மயிலோ மயில் ஏனோ ஆடவில்லை. அறுபடை வீடுகளும் தேடி நடந்தேன் சூழ் அருவி தவழ் கதிரமலை நடந்து வந்தேன். குருமடியார் நெருங்கும் சன்னதி சென்றேன் நல்ல கோயில் நடுவீதி வலம் வந்தேன். வள்ளி தெய்வ யானை பக்கம் அமர்ந்திருக்கவோ அந்த வானவரும் உந்தன் தாழ்பணிய காத்திருக்கவோ. நெஞ்சை அள்ளுகிற அருணகிரி திருப்புகழ் கேட்டும் அன்பர் ஆடுகிற தாளங்கள் காவடிக்கு தாளங்கள் போட்டும். நெஞ்சை அள்ளுகிற அருணகிரி திருப்புகழ் கேட்டும் அன்பர் ஆடுகிற காவடிக்கு தாளங்கள் போட்டும். பன்னிரண்டு கண்ணிருந்தும் பார்க்கவில்லை ஏனோ பாவியின் மனக்குறையை தீர்க்கவில்லை. என்னுடைய பாமாலை சூடவில்லை என் இசைக்குன்றன் மயில் ஏனோ ஆடவில்லை.